பாருங்கள், சூப்பராக முறுக்கு பண்ணியிருக்கேன். நம்ம பல விதமாக முறுக்கு பண்ணுவோம். ஒவ்வொன்றும் ஒரு உளுத்த மாவு வறுத்து பொடி பண்ணி உளுத்த மாவு கலந்து பண்ணுவோம். உளுத்தம்பருப்பு வறுத்து போட்டு மிஷின்லேயே அரைச்சி பண்ணுவோம். பொட்டுக்கடலை மாவு போட்டு பண்ணுறது இப்போ ஒரு விதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பைத்த மாவு பாசிப்பருப்பு போட்டு பண்ணுறதுன்னு இருக்குது. எல்லா தினசும் இருக்குது. இப்போ நான் இது வந்து ஒரு புது மெத்தடில் எங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்க சொல்லி கொடுத்தபடி நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி அசத்துங்கோ. வாங்க விவர்ஸ், இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க.
வாங்க, இப்போ இந்த முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு தடவை நல்லா களைஞ்சிட்டு 1க்கு 3 இல்லைன்னா 4 தண்ணி கூட விடலாம். 4 தண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டு நல்லா நைஸாக வேகிற மாதிரி, உங்கள் குக்கர் எத்தனை விசில் விட்டாக்கா நல்லா நைஸாக வேகும்னு பார்த்துக்கோங்க. சாதத்துக்கு வடிக்கிறத விட ஒரு விசில் கூடவே விடலாம். விட்டுட்டு நல்லா நைஸாக வெந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, நான் வழக்கமாக சாதம் வைக்கிறதுக்கு 4 விசில் விடுவேன்னா இது 6, 7, 8, 8 விசில் வரைக்கும் கூட விட்டுருக்கேன். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ நல்லா வெந்திருக்கும். இது வந்து உளுந்து ஊற வச்சுட்டு வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு உளுந்து வந்து சாதா உளுந்து அது நல்லா இட்லி மாவுக்கெல்லாம் அரைக்கும்போது பொங்க பொங்க வராத உளுந்தாக இருந்தால் ஒரு 5 நிமிஷம் களைஞ்சிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வைங்கோ, நல்லா வெந்துக்கும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு இது கரகரன்னு ஒரு ரவை பதத்தில் கூட இருக்கக்கூடாது, நல்லா வழுமூணு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தாலே தெரியறது பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு. நம்ம எடுத்து ஒரு பருப்பு எடுத்து நசுக்கி பார்த்தா கூட நல்லா மைய வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஆறினதுக்கப்புறம், ரொம்ப ஆறணுங்கிறது இல்லை, ஆனால் கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துட்டேன். குழ குழன்னு இப்படி தான் இருக்கும். இதில் இப்போ நம்ம ஒரு கப்பு உளுந்து போட்டோம் இல்லையா, நான் வந்து அரிசி மாவு வந்து 4 கப்பு போட போகிறேன். நான் வந்து வீட்டில் நான் செஞ்சு வச்ச அரிசி மாவு தான் போடுறேன். உங்களுக்கு நீங்கள் கடையில் வாங்குகிற இடியாப்ப மாவு, முறுக்கு மாவு, அது மாதிரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். 4 கப்பு போடுறேன். நான் வந்து ரேஷன் மாவு இல்லை பச்சரிசிலேயே வந்து முறுக்கரிசி மாவுன்னு கடையில் கிடைக்கும். அந்த அரிசி வாங்கி தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சி சலிச்சு வச்சுருக்கேன். இதே மாவே வந்து நம்ம நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி சூடு வர அளவுக்கு பெரட்டி வச்சுட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுடலாம்.
நான் வந்து எள்ளுலாம் போடலை, ஜீரகமும் ஓமமும் போட போகிறேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஓமம் போட்டுக்கலாம். இது முதல்ல நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு நான் வந்து சுட சுட காய்ச்சின எண்ணெய் விடலாம், வெண்ணெய் போடலாம், நெய் விடலாம், நம்மளோட ஆப்ஷன் தான். நான் வந்து 1/4 கப்பு நெய் விடுறேன். நெய் விட்டாக்க குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா சேர்த்து பிசைஞ்சிடலாம். நமக்கு வேணும்னா தண்ணி தெளித்து தெளித்து பிசையலாம். ஏன்னா உளுந்த மாவு அரைச்சதுலேயே ஈரப்பசை நிறையா இருக்கும். இப்போ பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லாத்தோடையும் சேர்த்து பிசைஞ்ச பிறகு நமக்கு இவ்வளோ கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம எப்போவுமே முறுக்கு மாதம் மாவு பிசைவோம் இல்லையா, சப்பாத்தி மாவு பதத்துக்கு, அது மாதிரி பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். நான் முறுக்கு செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி வச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் நிறையா நமக்கு தட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தட்டு நான் பண்ணினதே இல்லை இல்லையா, அதனால் இதில் செஞ்சு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. இதில் ரொம்ப பெருசாக வர மாதிரி இருந்ததுன்னா இது வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு பண்ணி பார்க்கலான்னு அதுக்கு வந்து இந்த 2 கரண்டியில் லைட்டாக எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம முறுக்கு புழிஞ்சு புழிஞ்சு நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ மாவு பாருங்க, இப்படி விரல் விட்டால் இப்படி போகிற மாதிரி பிசைஞ்சிருக்கேன். எனக்கு ஒரு 3/4 கப்பு தண்ணி வேண்டி வேண்டி இருந்தது. 3/4 கப்பு தண்ணி விட்டு தான் பிசைஞ்சிருக்கேன். எண்ணெய் காயறது, காஞ்சதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு போட ஆரம்பிக்க வேண்டியது தான். இது வந்து நம்ம உளுந்தம்பருப்பு வேக வச்சு பண்ணுறதுனால ஒரு வாரம் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறதா இருந்தால் ஒரு 10 டேஸ், அதுக்கு மேலே வச்சுக்காதீங்கோ, நல்லதில்லை, ஒரு மாதிரி டேஸ்ட்டும் மாறிடும். நம்ம உளுத்தம்பருப்பு வறுத்து பொடிச்சு சலிச்சு அது கலந்து பண்ணுற முறுக்குன்னா ஒரு மாதம் கூட நமக்கு நல்லாயிருக்கும். இது நம்ம வேக வச்சு பண்ணுறதுனால ஒரு வாரத்தில் காலி பண்ணிடலாம். இல்லை திடீர் கெஸ்ட்டு வராங்கன்னா டக்குன்னு பண்ணிடலாம், அது மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து புதுசாக இந்த அச்சில் பண்ணுறதுனால கொஞ்சம் சிடுக்காக தான் வருது. ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படியே தான் பண்ணலான்னு இருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக புழிஞ்சு வச்சுன்ட்டு எண்ணெய் காஞ்சதை நம்ம எண்ணெய் காஞ்சிருக்கான்னு ஒரு தடவை பார்த்துன்ட்டு நம்ம பண்ணிடலாம், போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் காயணும். காஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம். ஆனால் மீடியமில் இல்லை சிம்மில் வச்சுட்டே தான் பண்ணணும். அப்போ தான் ஒரே கலரில் எல்லாமே வரும். இல்லைன்னா ஒன்று செவப்பாக ஒன்று கருப்பாக அப்படி வந்துடும். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்செடுத்து இப்போ நம்ம ஒரு ஒரு முறுக்காக போட்டுடலாம். நான் 4 நாளாக தான் பண்ண போகிறேன். 4 நாளாக தான் போட போகிறேன். இப்போ இது லைட்டாக பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். இது ரொம்ப மெரூன் கலரில் ஆரஞ்சு கலர்லலாம் வராது. ஏன்னா வேக வச்ச மாவுங்கிறதுனால ரொம்ப செவக்காது, வெள்ளையாகவே நமக்கு கிடைக்கும். வேகட்டும். பாருங்க, ஓரளவு செவந்துடுத்து. இவ்வளோ தான் செவக்கும், இதுக்கு மேலே செவக்க விட வேண்டாம். இந்த கலர் தான் வரும். இப்போ எடுத்துடலாம். இது மாதிரி நான் 4 நாளாக போட்டு எடுத்துட்டு ஃபுல்லாக எடுத்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, ஓரளவு இந்த கலர் வந்தால் போதும். இதுவே வந்து இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்போது கூட எடுக்கலாம். நான் வீடியோக்காக கரண்டியில் தட்டில் புழிஞ்சு காமிச்சுட்டுருக்கேன். நம்ம அடுப்புலையே டைரெக்டாக கொஞ்சம் பெருசு பெருசாக கூட பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ரெண்டாக உடச்சி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது. இது மொத்தமாக எல்லா முறுக்கும் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள் விவர்ஸ், நான் முறுக்குலேயே பில்டிங் கட்டிட்டேன். ஃபுல்லாக வந்துடுத்து. கிட்டத்தட்ட எனக்கு 70 முறுக்குக்கு மேலே வந்திருக்கு. உள்ளங்கை சைஸ் தான், இதுவும் சேர்த்து தான். உள்ளங்கை சைஸில் ரொம்ப 70 முறுக்கு வந்திருக்கு. நான் சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ டைரெக்டாக எண்ணெயில் புழியறதா இருந்தால் நல்லா பெருசு பெருசாக புழிஞ்சிட்டு ரெண்டாக மூணாக உடச்சி குழந்தைகளுக்கு வச்சுட்டோம்னா அப்படியே கூட கொடுக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டு துணை தேவதை நம்ம சர்வெண்ட் மைடு தான் இந்த பேட்டர்ன் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம யூஸ்வலாக வந்து உளுத்தம்பருப்பு வறுத்து பொடிச்சு சலிச்சிட்டு பண்ணுறது உண்டு. அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு, பைத்த மாவு ஏதோ ஒன்று சேர்த்துண்டு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விதமாக முறுக்கு பண்ணினது உண்டு. இந்த தடவை இதே மாதிரி முதல் தடவை பண்ணுறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதே பேட்டர்னில் நம்ம பருப்பு தேங்காய்க்கு அதுக்கெல்லாம் கூட எடுத்துக்கலாம் போல் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்று பொடிச்சு பார்க்கலாம் நம்ம இப்போ. இங்க பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்து அசத்துங்க. குழந்தையெல்லாம் லீவில் இருக்கும்போது ஹைஜீனிக்காக நம்ம வீட்டிலையே பண்ணி கொடுக்கும்போது அவளுக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், பண்ணி கொடுக்கலாம். Thank you viewers, thanks for வாட்சிங்.